எத்தனை நாளைக்கு இந்த பாஞ்சாலி அறுபது
தம்பிமார்களே,
பார்த்தீர்களா
கூந்தலை அருள் அருள புரள புரள இழுத்து வருகிறார் இழுத்து வருகிறார் ஒப்பாரி வைப்பது நாங்கள் பார்த்து கொண்டு இருப்பதா?
ஒரு ஒருத்தர் பேசு. ஆஹா ஆ ஆ போதும்.
இருந்ததெல்லாம் போதும், காலம் கழித்தது போதும்.
ஆ ஆஹா ஆ பீமா ஆஹா பீமசேனா,
ஒரு வார்த்தை சொல்லுங்கள், இந்த கடைக்கு வேலை இருக்கிறது. இதோ போய் அந்த துரியோதன சேனையை முடித்து உங்கள் கூந்தலை முடித்து விடுகிறேன். சொல்லுவா.
அண்ணா?
அர்ஜுனா என்ன சொல்ற?
அண்ணா, உங்கள் தலை அசைந்தால் போதும், அந்த அஸ்னாபுரத்தை மண்மேடு ஆக்கிவிட்டு வருகின்றோம்.
ஆ அசைந்தா ஆ
என் கையில் அண்ணன் கையில் கதை இருக்கின்றது, தம்பிமார்கள் கையில் வேல் வாள் இருக்கின்றது.
ஆ
சொல்லுங்கள் அண்ணா, சொல்லுங்கள்.
தம்பிமார்களே, அப்பனே பொறுமை பீமாக அப்பனே பொறுமை கொள்ளாடாய். பொறுத்தவர் பூமி ஆழ்வார், பொங்கினவர் காடே ஆழ்வார். பொறுத்தவர் பூமி ஆழ்வார், பொங்கினவர் காடாழ்வார். அப்பனே சிலதிகாலா பொறுங்களப்பா. தம்பிமார்களே, பொறுமை என்பது கடலிலும் பெரியது.
அண்ணா, ஆமாம்,
ஆனால் பொறுத்தவன் இந்த பூமியை ஆழ்வான்,
பூமியை ஆழ்வான்.
ஆழ்வான்
பொங்கினவன் காடாழ்வான்.
ஆமா, ஆ,
காடு என்றால் என்ன? அதுக்கு ஒரு பெயர் சுடுகாடு.
சுடுகாடு.
காடுனா சுடுகாடு, வனம் என்றால் கானகம்.
ஆமாம் ஆமாம்,
கானகம்.
அதனால பொறுத்தவன் இந்த பூமியை ஆழ்வான், பொங்கினவன் காட்டை ஆழ்வான்.
ஆ, ஆழ்வான். ஆ ஆ,
அதனால பொறுப்பது நமக்கு நல்லது.
அப்படியா?
பெரியோர்களுடைய கட்டளை பிரகாரம் ஒன்பது வருடங்கள் ஆகிவிட்டது.
ஆ, ஆமாம்,
இன்னும் நான்கு வருடங்கள் சென்றால் நமக்கு சேர வேண்டிய நாட்டை நாம தைரியமாக கேட்டு நம்ம நாட்டை நாம் ஆளலாம்.
ஆ, ஆம் ஆம்.
சிலது காலம் பொறுமையா இருங்க.
அப்படியா?
ஏதோ உங்கள் வா உங்கள்
பொறுமை நல்லது.
அதனால
அதனால பொறுமையா இருங்கப்பா.
வார்த்தைக்காக கட்டுப்பட்டு இருக்கின்றோம்.
ஆமா பாஞ்சாலி,
ஆம்
என்னங்க?
தினந்தோறும் எழுவது, குளிப்பது, சந்தியாவந்தனை பூஜைகளை முடித்து எங்கள் முன்பதாக இந்த கூந்தலை காட்டி தம்பிமார்கள் முன்பு நீ அழுகிற போது அவர்களுக்கு கோபம் வருகிறது.
ஆமா, முடிப்பது
கர்ஜித்து அழுகிறார்கள் துரியோதனன் மீது அஸ்தாபுரத்தின் மீது படையெடுக்க. அதனால ஆனது ஆகிவிட்டது.
அதனால சரிங்க.
எப்படி மனிதனுடைய விதியை வெல்ல யாரால முடியாது.
முடியாது.
ஆனால் ஒன்பது வருடம் ஆகிவிட்டது.
சரிங்க.
இன்னும் நாலு வருஷம் பொறுமையா இருமா எனக்காக.
ஆகட்டுங்க. சரி ஆகட்டும் சுவாமி.
தம்பிமார்களே,
அண்ணா,
அண்ணா
இப்பொழுது ஒன்பதாவது வனம் ஓமரூசி வனம் முடிந்து விட்டது.
ஆமா
முடிந்து விட்டது.
பத்தாவது வனம் பாலைவனம் போக வேண்டும்.
ஆமா,
போலாமா?
போகலாமா?
ஆகட்டும் அண்ணா.
வாங்க அண்ணா.
வாருங்கள், போகலாம். தம்பி வனங்கள் பார்க்க இதுதான் பத்தாவது பாலைவனம்.
ஓஹோ,
இந்த பாலைவனத்துக்கு வந்துவிட்டோம்.
ஆமாம்.
அண்ணா
இந்த பாலைவனத்திலே பார்த்தால்
ஆ,
அங்க பாருங்க அண்ணா.
உங்களுக்கு என்ன அதிசயம் தெரிகிறது?
அண்ணா, எங்க பார்த்தாலும் மணல் மேடுகளாகவும் கள்ளி மரங்களாகவும் ஈச்சங்காடுகளாகவும் சுண்ணாம்புக்கல் மேடுகளாகவும் இருக்கிறது.
மேடுகளாகவும் அதனால
அது மட்டும் இல்லாமல் அண்ணா, ஒன்றின் பின்றாக ஒன்றாக எலியானது ஒரு பொந்துக்குள்ளே வரிசையாக போய் கொண்டிருக்கிறது அண்ணா.
சாப்பாடை பத்தி கேளு.
பீமசேனா, அந்த ஐந்து அறிவு படித்த எலியாகப்பட்டது ஒரு தாய் வயிற்றிலே புரந்து ஒன்றோடு ஒன்று சண்டை போட்டுக் கொண்டு அது தனித்தனியாக பிரிந்து சென்று விட்டிருந்தது.
அண்ணா,
இந்த பாலைவனத்திலே பாண்டவர்கள் பாதப்பட்ட உடனே எவ்வளவுதான் இன்னல்கள் பட்டாலும் துன்பத்தை பட்டாலும் நாட்டையே தர்மராஜன் தோற்ற பின்பும் தம்பிமார்களும் பாஞ்சாலியும் அவருடைய தர்ணனுடைய தர்மருடைய வார்த்தையை தட்டாமல் உடன் இருக்கிறார்கள் என்று அறிந்து அந்த நான்கு எலிகளும் ஒன்றாக சேர்ந்து ஒரு இலே வாழக்கூடியதற்கு நமக்கு அறிகுறி காட்டுகிறது.
ஆ, ஆமாம். ஆ ஆ,
அப்படியா?
அப்படியா அண்ணா?
ஆமாக.
அப்படி இருந்தாலும் அண்ணா, எத்தனை வனத்திலே ஜலம் இருந்தது, கனிகள் இருந்தது, புசிப்பதற்கு எத்தனையோ காய்கறிகளாம் இருந்தது.
என்ன? சரி சரி.
அனைத்து வந்தே நாள்களும் பருகிக் கொண்டோம்.
ஆ ஆ
இந்த வனத்திலே எங்கே செல்வது? எங்க பார்த்தாலும் போய் களி மரத்தை கொத்தனா பால் தான் வரும். அது குடிச்சா செத்து போயிருவோம்.
ஆ
நம்ம இந்த ஒரு வருடம் காலமாக எப்படி காலத்தை கழிப்பது அண்ணா?
யாருக்கு எப்படியோ எங்க தம்பிக்கு சாப்பாடு தான் வேணும். ஏன்னா வாழணும்னு நினைத்தா இந்த வனத்திலிருந்து அந்த வனத்துல இருக்கக்கூடிய காய்கனியை கூடிய பறித்து சாப்பிடலாம்.
அண்ணாவுக்கு பசி அடங்க முடியாது. ஆமா,
ஆனா எங்க தம்பிக்கு
பசிக்கு என்ன சாப்பாடு கிடையாது, சாப்பாடு கிடையாது.
பீமசேனனுக்கு சாப்பாடு. அதனால இந்த ஓராண்டு காலம் கழிக்க வேண்டுமானால் நமது அல்லும் பகலும் அறுபது நாளைக்கும் காற்று வரக்கூடிய சாட்சாதி கண்ணனை தியானம் செய்யலாம்.
ஆ ஆ ஆ அப்படியா?
ஒரு வேளை தவறே வருவாரோ அவருடைய அருளால நமக்கு யாராவது வந்து அருள் புரிவார்கள் நினைக்கலாம்.
ஆ ஆ, ஆகட்டும்.
வாருங்கள். வாராயோ வாராயோ ராமா,
வாராயோ வாராயோ ராமா.
தாய்முக பணியோடே கமலா ஆண்டவரை நினைத்து தியானம் செய்திருக்கிறோம்.
ஆமாம்.
ஆண்டவர் வருவாரோ அல்லது அவருடைய அருளால யாராவது நமக்கு அருள் புரிவார்கள்.
ஆமாம்,
அமரசாலைகளை அமரலாம் வாருங்கள்.
ஆகட்டும்.
அன்பும் பண்பும் அன்பு பெரியோர்கள், அருமை தாய்மார்கள் நிறைந்திருக்கக்கூடிய சபை. மகாபாரதம் என்றாலும் இதை போல ஓரிரவு therukoothu நாடகம் நடித்தாலும் மகாபாரதத்திலே பாண்டவர்கள் சூதுனால நாடு நகரத்தை எல்லாம் தோற்றுவிட்டு முதல் முதலாக சூரியவனத்திலே போகிற போது சூரிய பகவானாகப்பட்டவர் பாஞ்சாலியம்மனுக்கு கொடுத்தான அச்சா பாத்திரம்.
ஆமா ஆமா
அந்த அச்சா பாத்திரமாகப்பட்டது.
ஆமா
அதை பொருட்டு இந்த அச்சா பாத்திரமாகப்பட்டது இந்த சபை நடுவிலே வருகிறது.
வருகிறது.
உங்களால் ஈன்ற உதவியை அளித்து அனுப்புமாறு பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.